வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi Meenavan. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாம்பன் கடற்கரையில் அதிகப்படியான மீன்கள் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ முழுவதும் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீனோட பேர் கட்டா மீனுங்க. இதை உப்பு கட்டான்னு கூட சொல்லலாம். இது பற்ற கருவாடுக்கு ரொம்பவுமே ஃபேமஸான மீன். அது மட்டும் இல்லைங்க, இது உப்பு வச்சு சாப்பிட்றதுக்கு உண்டான மீன் மட்டும்தாங்க. இதை வந்து மீனாக நம்ம சாப்பிட்டோம்னா ஒன்று சுட்டு திங்கணும், இல்லைன்னா பொரிச்சு திங்கணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய மீன் தான் இது. ஆனால் கருவாட்டுக்கு ரொம்பவுமே ஃபேமஸாங்க இருக்கும் இந்த மீன். அடுத்ததாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற மீன் வந்து மஞ்சள் பாறைங்க. இதை தொடர்ந்து நம்ம என்ன மீன்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். என்னடா மஞ்சப்பாறை மூணே மூணு கூட தான் இறக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையான பாறைகளை இறக்கி வச்சுருக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கூட 10 கூட தான் இருக்குது. அதிகப்படியாக இல்லை, இருந்தாலும் சரி. இதோட தொடர்ந்து என்ன மீன்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் பாறை மீன். அடுத்ததாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் வஞ்சர மீனுங்க. வஞ்சர மீன் நிறையாவே வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பாடுகள் ஒன்றும் சரியில்லாததுனால இப்போது 4 சீலா 5 சீலா இப்படி தான் போட்டுகளுக்கு வந்திருக்கு. அதில் ஒரு போட்டில் இறக்கி வச்ச சீலா மீனை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் தடிய மீனுங்க. தடிய மீன் பக்கத்தில் பெரிய பெரிய பாறைகள்லாம் வந்திருக்கு. அதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடற்கரையை விட்டு வியாபாரிகள் வாங்கி பாக்ஸில் அடுக்கி வச்சுருக்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்புறம் பார்க்கும்போது சீலா மீனை வட்டியில் வச்சுருந்தாங்க. அந்த மீன் இல்லைங்க, இது வேறு மீன். வேறு போட்டில் வந்த மீனை இப்போ கொண்டு வந்து அந்த ஃப்ரீசர் பாக்ஸில் வந்து ஐஸ் போட்டு வைக்க போகிறாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னடா அவ்வளோ பாறை மீனை பார்த்தோம், இந்த பாறை மீன் மட்டும் ஒரு கூடையில் தனியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? இப்போ மீன் தூக்கிட்டு போனாங்களா, அவங்க வாங்கி வச்சுருக்க மீன் தாங்க. ஒரு கூடையை தூக்கிட்டு போகிறாங்க, இன்னொரு கூடையை வச்சுட்டு அப்புறமாட்டி தூக்குறதுக்காக போயிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் முண்டைக்கனிங்க. இந்த முண்டைக்கனி பார்க்குறதுக்கு வந்து கும்பலா மீன் மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த கும்பலாவுக்கும் முண்டைக்கனிக்கும் ரொம்பவுமே வித்தியாசம் இருக்குது. இந்த முண்டைக்கனி மீன்களை கொண்டு வந்து வியாபாரிகள் ஐஸ் போடுவதற்காக வச்சுருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த பசங்களும் தொடர்ந்து ஐஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறத தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற புது வகையான மீன் தாங்க இந்த மீன். பார்க்குறதுக்கே ரொம்பவுமே அழகாகவும் சூப்பராக இருக்குதுங்க. இதே மாதிரியான மீன்களை பார்க்குறது ரொம்பவுமே அபூர்வம். நம்ம இலக்கடையில் எத்தனையோ வகையான மீன்களை பார்த்தோம். இந்த மீன்கள் அங்கே இல்லை. இருந்தாலும் ஒரு பையில் கொண்டு வந்து ஒரு அண்ணன் வச்சுட்டு போயிருக்கிறது தான் இன்றைக்கி இப்போ அந்த மீனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் நாடோடி. நன்றி.